ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச முட்டையை ரெண்டாக கட் பண்ணி உள்பக்கமாக திருப்பி இந்த மாதிரி 1.5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான சுவையான முட்டை வறுவல் ரெடி. கொத்தமல்லி இலை தூவி 1/4 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.